ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். அந்த கணவன் ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வந்தான். அவன் மனைவியோ ஏட்டிக்கு போட்டியான குணமுடையவள். கணவன் ஏதாவது சொன்னால் அதற்கு மறுப்பு கூறுவதே அவளது வழக்கம். அவனும் அவளுக்கு பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருந்து விடுவான். அவனுடைய தாய் இறந்து போய் ஒரு வருடமாகிறது. நாளை மறுநாள் அவன் அம்மாவின் நினைவு நாள் வர இருக்க, நெருங்கிய உறவினர் அனைவரையும் அழைத்து அம்மாவுக்கு படைத்து அனைவருக்கும் உணவளிப்பது சமூக கடமையாக அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவனுடைய இந்த விருப்பத்தை அவன் மனைவியிடம் சொன்னால் அவள் கட்டாயம் இதை மறுத்து விடுவாள் என்ற அச்ச உணர்வில் அவன் வருத்தப்பட்டு கொண்டே கடையிலிருந்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். வரும் வழியில் அவனுடைய பள்ளி ஆசிரியை எதிரே வந்தார். ஆசிரியரை பார்த்தவுடனே அவன் வணங்கி நின்றான். உன் முகம் வாட்டமாய் காணப்படுகிறதே, என்ன விஷயம் தம்பி என்று ஆசிரியர் கேட்டார். ஐயா, என் தாய் இறந்து ஒரு வருடம் ஆகிறது. நாளை மறுநாள் அவர் நினைவு நாளும் வருகிறது. என் உறவினர்கள் அனைவரையும் அழைத்து என் தாய்க்கு படைக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். ஆனால் இதை என் மனைவியிடம் சொன்னால் அவள் கட்டாயம் மறுத்து விடுவாள். அதை நினைத்துதான் நான் கலக்கத்துடன் சென்று கொண்டிருந்தேன் ஐயா என்று கூறினான். உடனே ஆசிரியர், இதற்கு ஏன் கவலைப்படுகிறாய்? நான் சொல்கிறபடி உன் மனைவியிடம் சொல்லு. உன் விருப்பம் போல் நினைவு நாள் நடைபெறும். உன் உறவினர்களை அனைவரையும் அழைத்து உன் தாய்க்கு நல்லபடியாக படைத்து அனைவருக்கும் உணவளி என்று கூறிவிட்டு ஆசிரியர் சென்றார். அவன் ஆறுதலோடு வீட்டுக்கு வந்தான். மனைவிடம் சென்று, என் தாயின் முதல் நினைவு நாள் நாளை மறுநாள் வருகிறது. நம் சமூக வழக்கப்படி உறவுகளையெல்லாம் அழைத்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஆனால் அது செய்ய வேண்டாம். நாம் இருவர் சாப்பிடும் அளவுக்கு மட்டும் அப்பளம், பாயாசம், சாதம் எல்லாம் செய்து அம்மாவுக்கு படைத்துவிட்டு நாம் சாப்பிட்டு விடலாம் என்று கூறினான். உடனே அவன் மனைவி, உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி கெட்டு போய்விட்டது? பெற்ற தாயின் நினைவு நாளை ஒட்டி உறவினர்களை அழைத்து உணவு அளிப்பதே மதிப்பு. அதை செய்யாமல் இருந்தால் உறவினர்கள் நம்மை ஏளனமாக நினைப்பார்கள் என்று கூறி வேண்டிய பொருட்களை எல்லாம் அவளே கடைக்கு சென்று வாங்கி வந்தாள். அனைத்து உறவினர்களையும் வீடு தேடி போய் அழைக்க அவளும் அவனுடன் சென்றாள். அனைத்து உணவுகளையும் ருசிகரமாக சமைத்தாள். அனைத்து உணவுகளையும் படையல் போட்டு இறந்த மாமியாருக்கு நல்லபடியாக படைத்தாள். அங்கு வந்திருக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் அவளே உணவு பரிமாறினாள். அவன் மனைவியின் இந்த மாற்றத்தை பார்த்து அவன் மிகவும் சந்தோஷமடைந்தான். மற்றும் அவன் ஆசிரியர் கூறிய அறிவுரையை இப்பொழுது நினைத்து பார்த்தான். உன் மனைவி உன் பேச்சுக்கு எதிராக தான் செய்வாள் என்றால் நீயே உன் அம்மாவுக்கு படைக்க வேண்டாம் என்று சொல்லு. யாரையும் அழைக்க வேண்டாம் என்று சொல். அவளே அனைத்தையும் அழைப்பாள். உன் தாய்க்கு பிடித்த அனைத்தையும் அவளே சமைத்து அதை படையல் போட்டு உன் தாய்க்கு நல்லபடியாக படைப்பாள் என்று ஆசிரியர் கூறியதை நினைத்து பார்க்கிறான். யாரிடம் எப்படி பேசினால் காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியுமோ அப்படி பேசினால் அந்த காரியம் நிறைவேறும் என்பதை இந்த கதை நமக்கு விளக்குகிறது. நன்றி.